தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தொடர்பான முதலமைச்சரின் அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து விருதுநகரில் எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, வேளாளர் என பெயரை தேவேந்திர சமூகத்திற்கு வழங்குவது குறித்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்வதாக கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள வெள்ளாளர் சமூகத்தினர் எடப்பாடி பழனிசாமியின் உருவப் பொம்மையை எரித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்து வைக்கப்பட்டு இருந்த மண்டபத்தின் மீது அதிமுகவினர் கல்வீசி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒன்று தொட்டு வச்சிருக்க எங்க பெயரை அவர்களுக்கு பரிந்துரை செய்யப்படும் எடப்பாடி தமிழக அரசு சொல்லியிருப்பது கண்டனத்துக்கு உரியது. இது எந்த காரணத்தினால சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசினுடைய அழுத்தத்தினால அவர் சொல்லியிருக்கிறார் நாங்க நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னு அவருக்கு தெரியும், அவர் மனசாட்சிக்கு தெரியும். நாங்க ஹன்ஸ்ராஜ் வர்மாட்ட கொண்டு போய் ஆதாரங்களை கொடுத்திருக்கிறோம். அந்த ஆதாரங்கள்ல முழுக்க முழுக்க வேளாளர்கள் வெள்ளாளர்களுடைய பெயரை தாங்கிய ஆவணங்கள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், ஓலைச்சுவடிகள் அனைத்தினுடைய நகல்களை கொடுத்திருக்கிறோம். அப்ப அந்த ஹன்ஸ்ராஜ் வர்மா என்ன பரிந்துரை பண்ணார்னு எங்களுக்கு தெரியணும். வேளாளர் பெயரை தரமாட்டோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இன்றைய செய்திகள் அனைத்தையும் இணைந்து வழங்குவோர் ஆச்சி சன்ன மசாலா, ஏ ஒன் எஸ்கேசி நெய், ஹண்ட்ரட் பர்சன்ட் பசு நெய். வீடு வாங்கணும்னா அது எப்பவுமே நவீன்ஸ் தான். தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை இப்போது சேலத்தில் மற்றும் தங்க நகைகள் விட்டு.